கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் ஜெபக்குழு மூலமாய் இன்றைக்கு நான்காவது நாள் நம்ம ஜெபிக்க இருப்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்குள்ள இருக்கிற துர்க்குணமும் நாம் பிறரை மன்னிக்காத பாவத்தையும் இன்னைக்கு ஆண்டவர் சமூகத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்க போகிறோம். அதற்கு ஆதாரமாய் அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். ஆகையால் நீ உன் துர்க்குணத்தை விட்டு மனம் திரும்பி தேவனை நோக்கி வேண்டிக்கொள், ஒருவேளை உன் இருதயத்தின் எண்ணம் உனக்கு மன்னிக்கப்படலாம். இந்த இடத்துல பார்ப்போமானால் சீமோன் என்ற ஒரு மாய வித்தைக்காரன், அவன் தன்னை பெரியவன் என்று அந்த பட்டணத்துல சொல்லிக் கொள்ளுகிற அந்த மனுஷன், அதை அவன் பாத்தீங்கன்னா சமாரியார்கள் மத்தியில இந்த பிலிப்பு என்ற ஒரு தேவனுடைய மனுஷன் தேவ ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்த போது அந்த வார்த்தைகளை விசுவாசித்து தேவனை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்ட இந்த மாய வித்தைக்காரனான இந்த சீமோன், அவன் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆவியின் நிறைவை பெற்றுக்கொள்ளல, வெறும் ஞானஸ்தானம் மாத்திரம் பெற்று பெற்றுக்கொண்டவனாய் இருந்தான். அப்ப பாத்தீங்கன்னா அந்த சமாரியர்கள் வேத வசனத்தை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டார்கள் என்று அப்போஸ்தலர்களாகிய இந்த பேதுருவும் யோவானும் கேள்விப்பட்டு அந்த இடத்துக்கு போகும்போது அவங்க அவர்களுக்குள்ள ஒரு ஆவியின் நிறைவு இல்லாததுனால இந்த பேதுருவும் யோவானும் என்ன பண்றாங்க, அங்க இருக்கிற ஜனங்களுக்கு தன் கைகளை வைத்து பரிசுத்த ஆவியின் நிறைவை பெற்றுக்கொள்ளும்படிக்காய் ஜெபிக்கிறாங்க. இதை பார்த்த இந்த மாய வித்தைக்காரனான இந்த சீமோன் என்பவன், இது போல வரம் எனக்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பேதுருவின் இடத்துல என்ன பண்றாரு, போய் பணங்களை நான் எவ்வளோனா கொடுக்குறேன், இது போல வரம் எனக்கும் வரணும், நான் யாரிடமெல்லாம் கையை வைத்து நான் ஜெபிக்கிறேனோ உடனே அவங்களுக்குள்ளேயும் இது போல ஆவியின் நிறைவு பெறணும் அப்படின்னு சொல்லி அவன் இப்படியா அவன் தன்னுடைய துர்குணத்தினால அவன் அந்த இடத்துல பேசுகிறத நாம பார்க்க முடியுது. அப்படி பேசும்போதுதான் இந்த பேதுரு சொல்றாரு, அந்த அந்த மாய வித்தைக்காரனை நோக்கி, நீ உன் துர்குணத்தை விட்டு மனம் திரும்பி தேவனை நோக்கி வேண்டிக்கொள், ஒருவேளை உன் இருதயத்தின் எண்ணம் உனக்கு மன்னிக்கப்படலாம் அப்படின்னு அப்பதான் அந்த இடத்துல சொல்லியிருப்பார். பாருங்க, என்னதான் வேத வசனத்தை கேட்டாலும் என்னதான் ரட்சிக்கப்பட்டாலும் இன்னைக்கு சிலருக்குள்ள இப்பேற்பட்ட துர்க்குணங்கள் இருக்குது. இதை சிலர் மாத்திக்க மாட்டேன்றாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள ஆவியின் நிறைவு இல்லாததுனால. இன்றைக்கு ஆவியின் நிறைவு பெற்றவர்களாய் நாம காணப்படணும். அப்பதான் நமக்குள்ள இருக்கிற பாவத்தை பரிசுத்த ஆவியானவர் கண்டித்து உணர்த்தும் போது நாம அதை தேவ சமூகத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்க முடியும். இந்த இந்த மாய வித்தைக்காரன் அங்கே சீமோன் இடத்துல ஆவியின் நிறைவு இல்லாததுனாலதான் அவனுடைய துர்க்குணம் பாருங்க. என்ன வேத வசனத்தை கேட்டாலும் விசுவாசித்தாலும் ஞானஸ்தானம் எடுத்தாலும் அவனுக்குள்ள இந்த துர்க்குணம் இன்னும் போகவே இல்லை. அப்ப அந்த இடத்துல கண்டித்து மனம் திரும்பும்படிக்கா பேதுரு சொன்ன உடனே பாருங்க, உடனே அந்த அந்த சீமோன் அவன் என்ன பண்றான் பாத்தீங்கன்னா, நீங்க சொன்ன காரியம் ஒன்றும் எனக்கு நேரிடாதபடி எனக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி பேதுருவின் இடத்துல கேட்கிறான். பாருங்க, தன்னை கண்டிச்சு மனம் திரும்பு, உன்னை திருத்திக்கொள் சொன்ன அந்த பேதுருவின் இடத்துல போய் அவன் ஆர்கியூ பண்ணல, சண்டை போடல, அவனை வந்து கனவீனப்படுத்தல, அவனை மதிக்காம போகல, அவனை பற்றி குறை சொல்லல. மாறாக என்ன பண்றான் பாத்தீங்கன்னா, பேதுருவின் இடத்துல, ஐயோ இப்படி நான் துர்குணத்துல இருக்கிறதுனால எனக்கு சாபம் உண்டாகும்னு சொன்னீங்களே, இந்த சாபம் எனக்கு நேரிடாதபடி கர்த்தரிடத்துல வேண்டிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி தன்னை தாழ்த்துறான். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில என்னதான் வேத வசனத்தை வாசிச்சாலும், என்னதான் ஆலயத்துக்கு ஓடி ஓடி போனாலும், ஞானஸ்தானம் பெற்றிருந்தாலும், ரட்சிக்கப்பட்டேன்னு சொன்னாலும், நமக்குள்ள ஆவி நிறைவு இல்லைன்னா இது போல துர்க்குணங்கள் வெளிப்பட நிச்சயம் வெளிப்படும். சோ நாம ஆவி நிறைவை பெற்றிருப்போமானால், நம்ம நம்ம யாராவது இது போல தவறு செஞ்சிருக்கிறீங்க அப்படின்னு நம்மளை கண்டித்து திருந்தும்படிக்கா ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்தாங்கன்னா, ஆஹ் அவங்க திருந்தும்படிக்கா நம்ம சொன்னாங்கன்னா உடனே நாம அவங்கள குறை சொல்லக்கூடாது, அவங்க கிட்ட ஆர்கியூ பண்ணக்கூடாது. மாறாக என்ன பண்ணணும், எனக்குள்ள இப்படி ஒரு குறை இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நாம என்ன பண்ணணும், நாம நம்மை தாழ்த்தி நாம ஜெபிக்கணும். நம்மளுடைய துர்குணம் நம்மை விட்டு விலகும்படிக்காய் தேவ சமூகத்துல நாம ஜெபிக்கணும். நமக்காக அவங்க நம் நம்ம நம்ம திருந்தும்படிக்கா அவங்க நல்வழியில நம்ம இப்ப நடத்துறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நாம என்ன பண்ணணும், அவங்க மேல கோபம் கொள்ளாம அவங்க சொன்ன வார்த்தைக்கு உடனே கீழ்ப்படிந்து ஆண்டவர் சமூகத்துல நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபிக்கணும். இன்றைக்கு நமக்குள்ள மறைந்திருக்கிற துர்குணங்கள், பிறரை மன்னிக்காத பாவ காரியங்கள் இருக்குமானால் இன்றைக்கு ஆண்டவர் சமூகத்துல நாம மன்றாடி ஜெபிப்போமா? ஒரு விசையாய் கண்களை மூடுவோமா? ஸ்தோத்திரம் தகப்பனே, அப்பா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இன்றைக்கு இந்த நான்காவது நாளில எங்களுக்குள்ளாய் மறைந்திருக்கிற துர்குணமான காரியங்கள் இருக்குமானால் ஆண்டவரே, பிறரை மன்னிக்காத சுபாவங்கள் எங்களுக்குள்ள இருக்குமானால் இன்றைக்கு இயேசுவின் ரத்தத்தினால் எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு ஆண்டவரே இது போல துர்குணமும் பிறரை மன்னிக்காத பாவ காரியங்கள் யாராவது ஊழியக்காரர்கள் மூலமா தேவ பிள்ளைகள் மூலமா எங்களுக்கு வெளிப்பட்டா இன்றைக்கு ஆண்டவரே அதை ஆண்டவரே அதை உணர்ந்து ஆண்டவரே அப்பா என்னை எங்களை தாழ்த்தி கீழ்ப்படிந்து அந்த காரியத்திலிருந்து விலகும்படிக்கா நாங்கள் எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்க தேவ ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்வீராக. நீர் ஒரு விசையாய் எங்கள் ஆண்டவரே துர்குணங்களை மாற்றுவீராக.
எங்களை ஆண்டவரை பிறரை மன்னிக்காத பாவ சுபாவங்களை எங்களிலிருந்து விலக்கும்படிக்காய் ஆண்டவரை உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம். தொடர்ந்து வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.